Hello friends, welcome back to our YouTube channel. Nan Comali. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கதை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து என்ன அப்படின்னா ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானம் அளிப்பது சிறந்தது, Donating is good. மைசூரை வந்து ஒரு மன்னன் வந்து ரூல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தார். ஓகேங்களா? அவர் வந்து ரொம்ப நீதி, நேர்மை, அன்பு இப்படி எல்லாம் உடையவராக வந்து இருந்தார். அவர் ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட வந்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அந்த வழியில் வந்து ஒரு வயசான ஒரு விறகு வெட்டி வந்து ஒருத்தங்க வந்து தலையில் வந்து விறகு விறகு வந்து சுமந்தபடியே வந்துட்டு நான் வந்துட்டு இருந்தார். மன்னன் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த விறகு வெட்டியை பார்த்து தள்ளாத வயதில் இவர் இப்படி கஷ்டப்படுகிறார் அப்படின்னு நினச்சி ரொம்ப வருந்திட்டார். அதுக்கப்புறம் அந்த விறகு வெட்டியை பார்த்து, ஐயா உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, இந்த வயதிலும் இப்படி பாடுபடுகிறீர்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதற்கு வந்து அந்த விறகு வெட்டி அரசரை பார்த்து சொன்னாங்களாம், அரசே எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் இப்பொழுது என்னுடன் இல்லை. அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களின் பேச்சை கேட்டு தனி குடித்தனம் போய்விட்டார்கள். இப்பொழுது வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால்தான் இப்படி பாடும்படிபடி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் கிட்ட அந்த விறகு வெட்டி சொல்கிறாரு. இதை கேட்டதும் அந்த மன்னன் வந்து அந்த விறகு வெட்டியை வெட்டியோட கொஷ் இது அதாவது என்னது கஷ்டத்தெல்லாம் வந்துட்டு போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நாட்டில் இருக்க சந்தனக்காடு இருக்கும் தெரியுமா, அதில் வந்து ஒரு பகுதியை வந்து அந்த விறகு வெட்டிக்கு கொடுத்துட்றாரு தானமாக. இதனால் வந்துட்டு இன்னும் விறகு வெட்டிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. அப்புறம் அந்த விறகு வெட்டிக்கு அவரோட மன்னனோட சந்தனக்காட்டை வந்து நன்கொடையாக க கொடுத்ததுல வந்து அரசனுக்கு ரொம்ப வந்து சந்தோஷம். ஏன்னா வந்துட்டு அந்த சந்தன க மரத்தை வந்து அந்த விறகு வெட்டி என்ன பண்ணுவார், வெட்டி விற்பார். அந்த ஒரு ஒரு மரமும் ஒரு ஒரு லட்சம் விலைக்கு போகுமா. அதை வச்சு என்ன பண்ணலாம், வீடு, நிலம், வசதி என்னன்னு சொல்லி நல்லாவே இருக்கலாம் இல்லையா? ஸோ அதை மாதிரி வந்து மன் மன்னன் வந்து நினச்சிருக்காரு. அந்த மன்னன் நினச்சதபடியே வந்துட்டு அந்த விறகு வெட்டியும் வந்து நடந்துட்டார். ஸோ இது இப்படியே கொஞ்சம் ஆண்டுகள் போயிடுச்சு. ஓகேங்களா? அரசன் வந்து அதுக்கப்புறம் வழக்கம் போல் வேட்டைக்கு போயிருக்காரு. அப்படியே வேட்டைக்கு போகும்போது ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு வந்து ஒரு செல்வர் வந்து வர வராரு. அவரை பார்த்து மக்கள் வந்து ரொம்ப மரியாதை கொடுக்குறாரு. அப்போது உடனே வந்து அரசன் வந்து அந்த பெரியவரை வந்து அவரோட அரண்மனைக்கு வந்துட்டு வர சொல்ல வர சொல்லி அந்த காவலர்களை வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவரும் வந்து அரசரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு மன்னருக்கு முன்னாடி வந்து நின்றுருக்காரு. அந்த அரசன் வந்து அந்த பெரியவரை பார்த்து கேட்குறாராம், ஐயா பெரியவரே, நீங்கள் யார்? உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் பெரிதும் மரியாதை கொடுக்கிறார்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அந்த பெரியவர் வந்து அந்த மன்னரை பார்த்து கேட்குறாராம், அரசே என்னை தெரியவில்லையா? பல ஆண்டுகளுக்கு முன் உங்களிடம் அறிமுகமான விறகு வெட்டி தான் நான். ஏழ்மையில் வாடுவதைக் கண்டு சந்தனக்காட்டை எனக்கு தானமாக வழங்கினீர்களே. நான் அந்த மரங்களை வெட்டி நல்ல விலைக்கு விற்று பெரும் பணக்காரனானேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அரசருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெரியவரை பார்த்து கேட்குறாராம், மக்கள் வந்து உங்களை பெரிதும் மதிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, அரசே, எனக்கு கிடைத்த ப பெரும் பணத்தில் நான் வந்து பல ஏழை எளியவர்களை பயன்பெற பள்ளிக்கூடம், மருத்துவமனை கட்டியுள்ளேன். சிலருக்கு சொந்த தொழில் தொடங்க பணம் கொடுத்துள்ளேன். அதனால் தான் மக்கள் என் மேல் பேரன்பு செலுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. மன்னர் வந்து நம்ம கொடுத்த தியானத்தினால எப்படியெல்லாம் வந்துட்டு அதனால ஒரு நல்ல பயன்கள்லாம் விளையுது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டுட்டு அந்த பெரியவரையும் பாராட்டினார். இந்த கதையோட நீதி என்ன அப்படின்னா, தானம் செய்வது சிறந்தது. நாம் ஒருவர் ஒருவருக்கு தானம் அளிப்பதால் அதனால் பலரும் பயன்படுகிறார்கள். எனவே அனைவரும் தானம் செய்யும் நற்பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்குறக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. See you on the next story. Bye bye.